வாகனம் தாரே என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் பய சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போடுறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்கோ அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறான்னு சொல்லியிருக்கிறீங்க அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டியெழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம் அந்த அணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னதும் ஊழலை பிடிக்க போகிறோம் அண்டு இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆறாரண்டாள்

ஒடிட் ரிப்போர்ட் வடகு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்ற ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள் என்ன சொன்னீங்க இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்ட கையூட்டு வேண்டி இருக்கிற நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சார் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன செஞ்ச கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்த துறை ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இந்த கொண்டு ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வடக்கு மாநகரில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவா சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மான சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் என்ற விசரால பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படைய ஆதாரம் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவது சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர்தான் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால்

அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு மாணவ அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருண்டா பிரைவேட்ல போய் கமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திர சொல்றேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரை இல்லாம பண்ணா போமாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல நிலங்குவார்கள் முப்பத்தி முந்நூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தியாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா தான் கணக்கு இருக்குது இத்தனை கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் பண்ண ஒரு ஆடிஐசை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேச மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை போ பண்ணி பே ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட அதை நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்ப பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள்ன்றதை நான் புரிவென்றேன் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்கள் சொல்லிங்க நாளைக்கு நாம ராஜபக்ச சுட்ட வந்துட்டு பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஊபர் அமைச்சர் தான் இவங்கள்ட காசு வண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது அந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன்பெற்றோம்னு சொல்லி ஒடி ரிப்போர்ட்டில் போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில அப்படி ஒன்றே இருக்கல இப்ப சொல்லுங்க நீங்க அதான் நீங்கள வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு ஒன்று இருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யாரென்றால் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அல்ல அல்லியனே சமதம் இந்த வாயை கட்டவாக மேக அன்றாத பிறகு கேக்க என்னவே எனக்கு இல்லை ஆத்தல் தான் இந்த கட்டவா அது இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர் ஒன்று டாக்டர் கே அடுத்தது வந்து டாக்டர் லியனகே அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனே அதுக்கு பிறகு டாக்டர் வெங்கட மூர்த்தி இந்த ஒடின்றி போடி இருக்கு இப்போ சொல்லுங்க நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்லலாம் கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சம் அது கனக கார்டு இருக்குது அந்த காசுலாம் மெங்கே இருந்து வந்து அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியெலாம் ஒன்றுமே இல்லை விளங்குதா நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவல ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது இந்த மம நம மம மம நம அப்படி சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாக உனக்கு சிங்களம் தெரியானா தமிழாக தமிழில் தானே புறந்தனி அதனால் ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை உங்களுக்கு சரியா சிங்களம் தெரியானா தமிழகாச்சு பாருங்க எந்த பரவாயில்ல